விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வந்த பிக் பாஸ் தமிழ் சீசன் 8வது நிகழ்ச்சியோட கிராண்ட் ஃபினாலே நேற்று நடந்துச்சு. அதில் நடிகர் விஜய் சேதுபதி உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு நன்றி தெரிவிச்சிருக்கிறாரு. பிக் பாஸ் நிகழ்ச்சியை கடந்த 7 சீசன்களாக உலகநாயகன் கமல்ஹாசன் தான் தொகுத்து வழங்கினார். ஆனால் 8வது சீசனை அவரோட பிஸி ஷெடியூல்னால பண்ண முடியல. அதுக்கு பிறகு நடிகர் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கினார். இந்நிலையில் இந்த நிகழ்ச்சியோட கிராண்ட் ஃபினாலே நேற்று நடந்துச்சு. இதில் முத்துக்குமரன் வின்னராகவும் சௌந்தர்யா ரன்னராகவும் தேர்வு செய்யப்பட்டாங்க. அந்த சமயத்தில் நடிகர் விஜய் சேதுபதி உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு நன்றி தெரிவிச்சிருக்கிறாரு. கமல் சாரால தான் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு இவ்வளோ ரசிகர்கள் உருவாகி இருக்கிறாங்க. அவர் தான் 7 சீசன்களாக ரசிகர்களை கட்டி வச்சிருக்கிறாரு. எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கும் கமல்ஹாசன் சாருக்கு நன்றி. என்னால் அவரை போல செய்ய முடியலனாலும் என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சுருக்கேன்னு விஜய் சேதுபதி எமோஷனலாக பேசினார். மேலும் யாரும் நேராக 8வது மாடியை கட்டிட முடியாது, 7 மாடியை அழகாக கட்டியிருந்தால் தான் அது முடியும். அந்த வகையில் 7 பிக் பாஸ் சீசன்களையும் நேர்த்தியாக தொகுத்து வழங்கின கமல்ஹாசன் சாருக்கு மிக்க நன்றின்னு விஜய் சேதுபதி பேசியிருக்கிறாரு. அடுத்ததாக இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் 1987வது வருஷம் வெளிவந்த திரைப்படம் நாயகன். இது மும்பையில் தாதாவாக இருந்த வரதராஜ முதலியாரோட வாழ்க்கையை அடிப்படையாக வச்சு எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். இப்போ நாயகன் திரைப்படத்தை மும்பையில் உள்ள ஒரு மாலில் ஜனவரி 24ஆம் தேதி மாலை 6:15க்கு திரையிட போகிறாங்க. படம் திரையிடப்பட்டதுக்கு அப்புறம் நடிகர்கள் மற்றும் ஒரு குழுவினருக்கு படத்தோட இயக்குனர் மணிரத்னம் நாயகன் படத்தை உருவாக்கின விதம் மற்றும் அந்த படத்தை பற்றின கூடுதல் தகவல்களை அவங்க கிட்ட ஷேர் பண்ண போகிறாரு. இது சம்மந்தமான போஸ்டர் இணையத்தில் வைரலாகி வருது.